அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான Murasoli யின் அறக்கட்டளை சென்னை கோடம்பாக்கத்தில் 12 கிரவுண்ட் 1825 சதுர அடி நிலத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலம் பஞ்சமி நிலம் என பாஜக மாநில நிர்வாகி சீனிவாசன் கடந்த 2019ஆம் ஆண்டு தேசிய பட்டியலின ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் மீதான விசாரணைக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸை எதிர்த்தும் அறக்கட்டளை நிலம் தொடர்பாக விசாரிக்க அதிகாரம் இல்லை என்றும் சொத்துக்களின் உரிமை தொடர்பான விவகாரம் என்பதால் பட்டியல் இன ஆணையம் விசாரிக்க முடியாது என கூறியும் Murasoli அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் RS bharathi மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் Murasoli சொத்து மாதவன் நாயர் என்கிற நில உரிமையாளரிடம் இருந்து அஞ்சுகம் பதிப்பகத்திற்கு விற்பனை பத்திரம் மூலம் வாங்கப்பட்டுள்ளதாகவும் 1974ஆம் ஆண்டு முதல் அந்த நிலத்தின் உரிமை Murasoli அறக்கட்டளையின் வசம்தான் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர சென்னையில் பஞ்சமி நிலமே இல்லை என அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவே சட்டப்பேரவையில் அறிவித்திருந்ததாகவும் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பெற்ற வெற்றியை சகித்துக் கொள்ள முடியாமல் பாஜக இந்த புகாரை அளித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி SM Subramaniam முன்பு விசாரணைக்கு வந்தபோது Murasoli அறக்கட்டளை தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் ஆஜராகி அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான Murasoli அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் அமைந்துள்ளதாக கூறி அது குறித்து விசாரணை நடத்த வேண்டுமென புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. பஞ்சமி நிலம் என்பதற்கான எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யாமல் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் இனத்தைச் சேராத பாஜகவை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்பவர் அளித்த புகாரில் அதே கட்சியை சேர்ந்தவரான ஆணைய துணைத் தலைவர் L murugan விசாரணைக்கு ஏற்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளார் என்று வாதிட்டார். மேலும் பட்டியல் இனத்தவருக்கு வழங்கப்பட்ட நிலத்தை ஆக்கிரமித்ததாக குற்றம் சாட்டுவதால் தமிழக அரசு தரப்பை இந்த வழக்கில் இணைக்க கோரி மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் தெரிவித்தார். தங்கள் அறக்கட்டளைக்கு சொந்தமான நிலம் என்பதற்கான பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் இருப்பதாகவும் விளக்கம் அளித்தார். ஒரு மாநிலத்தில் இருந்து வரும் புகாரை அதே மாநிலத்தைச் சேர்ந்தவர் விசாரிக்க முடியாது என்கிற விதியை மீறி தங்களுக்கு எதிரான புகாரை L murugan விசாரணைக்கு ஏற்றதே தவறு என்றும் பி வில்சன் குறிப்பிட்டார். பட்டியலின மக்களின் உரிமைகள் பறிக்கப்படும் போதுதான் SC ஆணையம் தலையிட்டு தீர்வு காண முடியும் என்றும் உரிமையியல் வழக்கு தொடர்பான விவகாரங்களில் நீதிமன்றங்கள் தான் தீர்வு காண முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். ஆணையத்தின் தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan ஆஜராகி பஞ்சமி நிலம் குறித்த புகாரைத்தான் விசாரிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து விசாரணை மட்டுமே நடத்துவதாகவும் சொத்தின் மீதான உரிமை யாருக்குள்ளது என தீர்மானிக்கும் வகையில் நீதிமன்றத்தின் பணியை ஆணையம் செய்யாது என தெரிவித்தார். இதையடுத்து Murasoli நிலம் தொடர்பாக தமிழக அரசு தரப்பிலுள்ள வருவாய்த்துறை ஆவணங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம்.
Murasoli அலுவலகத்துக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இது எங்க சொந்த இடம்னு முதல்வர் சொன்னாலே மேட்டர் முடிஞ்சது. எதுக்கு இப்படி வழக்க போட்டு பஞ்சமி நிலமா பட்டா நிலமான்னு வளவளா கொல கொலன்னு இழுக்கிறாங்கன்னு தான் புரியல. நன்றி.